மாவட்ட ஜே.சி.பி. உரிமையாளர்கள் சங்கத்திலேருந்து பேசுகிறேங்க. இப்போது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாடகை உயர்வை எச்சு அதிகம் பண்ணுறதுக்காக வந்து இன்றைக்கி திருப்பூர் மாவட்டத்தில் அனைத்து பகுதியிலையும் வந்து எங்களோட ஜே.சி.பி. வாகனத்தை எல்லாமே வந்து சுயமாக வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நிறுத்தியிருக்கோங்க. இதோட காரணம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டீசல் விலை உயர்வு, அப்புறம் உதிரி பாகங்கள், ஆயிலு, சர்வீஸ் சார்ஜு, வண்டியோட விலையெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. அதனால் வந்து தொடர்ந்து வந்து எங்களால் வந்து இந்த தொழிலை வந்து முன்னெடுத்து கொண்டு போக முடியல. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நலிவடைந்து போயிட்டுருக்குறோங்க. கடந்த 2021இல் இதே மாதிரி எங்களுக்கு ஒரு ப்ராப்ளமானங்காட்டி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி எல்லோரும் ஒன்று சேர்ந்து வண்டிகளெல்லாம் ஒரு இடத்துல நிறுத்தி நாங்கள் வந்து விலை உயர்வை வந்து எச்சு பண்ணலான்னு வண்டி நிறுத்தியிருந்தோங்க. அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து இருந்ததுங்க. இப்போ 2021க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து எல்லாமே டீசலு, ஆயில் எல்லாமே வந்து அதிகமானங்காட்டி எங்களால் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாலை வரி கட்ட முடியலைங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, அப்புறம் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அத்தியாவசியமான டயர் எதுவுமே எடுத்து போட முடியலைங்க. ஒரு வண்டிக்கு வாங்கின பணமே வந்து சரியாக செலுத்த முடியாத சூழ்நிலைக்கு வந்து இன்றைக்கி ஆளாகிட்டுங்க. அதனால் வந்து வாடகை வந்து பார்த்திங்கன்னா இன்று முதல் வந்து அதிகம் பண்ணலான்னு சொல்லி போட்டு திருப்பூர் மாவட்டத்தில் எல்லா பகுதியிலையுமே வந்து வண்டியை வந்து ஒன்றா வந்து நிறுத்தி வாடகை உயர்வை எச் பண்ணிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி நாங்கள் வண்டியை பூரா ஒன்றா நிறுத்தியிருக்கிறோங்க. 10ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்குங்க வண்டி நிறுத்தியிருக்குங்க.
இப்போ எவ்வளோ எச்சு பண்ணுறோம்?
ஃபஸ்ட்டு ஒரு ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் ஓடுறது வந்து 1400 ரூபாய்ங்க. அதிகம் பண்ணியிருக்கோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹவருக்கு 2000 ரூபா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஹவருக்கு வந்து 1000 ரூபா இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாயும் 1400 ரூபாயும் வந்து அதிகம் பண்ணியிருக்கிறோங்க. இது மாவட்டம் பூரா எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் செயல்படுங்க கண்டிப்பாக.
சரி.
கோயம்புத்தூரும் வந்து இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பண்ணியிருக்கோம். மற்ற மாவட்டங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
சரி.